உலகெங்கிலும் இருக்கக்கூடிய நகரங்கள், நாடுகளை பற்றிய பயனர்கள் வழங்கிய தரவை வச்சுட்டு ஒரு மிகப்பெரிய ஆய்வை வெளியிட்டிருக்காங்க நம்பியோ. சுற்றுலா மற்றும் இடம்பெயர்வுக்கான சிறந்த இடங்கள் ட்ரீம் டெஸ்டினேஷனை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த லிஸ்டில் ஆஸ்திரேலியா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து, நெதர்லாந்து ஆகிய நாடுகள் எல்லாம் பின்னுக்கு தள்ளி 2.56% தேடல்களுடன் ஐக்கிய அரபு அமீரகம் 7வது இடத்தை பிடிச்சிருக்கு. சுமார் 5.31% அமெரிக்கா பட்டியலில் முதல் இடத்துலையும், England, Canada, Spain, Germany, Italy ஆகிய நாடுகள் அடுத்தடுத்த இடங்களையும் இருக்காங்க. கொரோனா தொற்றுக்கு பிறகு நிறைய முதலீட்டாளர்கள் அமீரகத்தை செலக்ட் பண்ணி முதலீடு செய்கிறாங்க. தொற்று நோய்க்கு பின்னர் ஐக்கிய அரபு அமீரகம் ஒரு வலுவான சுற்றுலா தலமாகவும் மாறியிருக்கு. அமீரகத்தோட ரொம்பவே பிரபலமான சுற்றுலா நகரம்னா அது துபாய் தான். போன வருஷம் மட்டும் 17.15 மில்லியன் சுற்றுலா பயணிகள் அங்கே வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துபாய் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு நிறையா பேர் இடப்பெயர்வும் செஞ்சுருக்காங்க. Canada, Egypt, India, Jordan, Kazakhstan, Kenya, Kuwait, Malaysia, நேபாளம், ஓமன், பாகிஸ்தான் இப்படி பல நாடுகளில் வசிக்கிறவங்களுக்கு முதல் 5 கனவு இடங்களில் ஐக்கிய அரபு அமீரகம் இருக்குது. ஐக்கிய அரபு அமீரகத்தில் இருக்கக்கூடிய எளிமையான விசா சேவை, சுற்றுலாத்துறை, பொழுதுபோக்கு நடவடிக்கை, போக்குவரத்து வசதி இதெல்லாம் தான் மக்களை ஐக்கிய அரபு அமீரகத்துக்கு போக ஊக்குவிக்குது. மேலும் இது போன்ற லேட்டஸ்ட் ஐக்கிய அரபு அமீரக செய்திகளுக்கு நம்ம Khaleej Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.